இன்றைய வேத வசனம் எபிரெயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியாயிருக்கிறாரே. என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. ஆண்டவர் அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், அவர் தயவுள்ளவர். ஆனால் அதே நேரத்தில் அவர் பட்சிக்கிற அக்னியாயிருக்கிறார். மின்சாரம் நமக்கு எத்தனையோ இனிய நன்மைகளை தருகிறது. மின் விளக்கின் மூலம் நாங்கள் வெளிச்சத்தை காணுகிறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற குளிர்சாதன பெட்டிகள் எல்லாம் மின்சாரத்தின் மூலம் இயங்குகிறதுனால் அவைகள் எல்லாம் பொருட்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. கெட்டு போகாமல் பாதுகாப்பாக நாங்கள் வைத்திருக்கிறோம். மின்சாரம் மூலம் நாம் பெறும் நன்மைகளை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதே நேரம் ஒருவன் மின்சாரத்தை தொட்டாலோ அதை கையால் பிடித்தாலோ அந்த மனிதனுடைய நிலைமை என்ன? இன்று நாங்கள் ஆராய்ந்து அறிந்தால் ஆரோனின் குமாரனாகிய நாதாபுவும் அபியூவும் கர்த்தரை அசட்டை செய்து கர்த்தர் கட்டளையிடாத அந்நிய அக்கினியை தூப வர்க்கத்தில் போட்டு தேவ சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது. அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள் என்று லேவியராகமம் பத்து இரண்டில் வாசிக்கிறோம். பாவங்கள், சாபங்கள், துணிகரமான அக்கிரமங்கள், அடிக்கடி கடிந்து கொள்ளப்படுதல், கடினமுள்ள இருதயங்கள், போட்டிகள், பொறாமைகள் போன்ற காரியங்கள் கர்த்தருடைய கோபாக்கினையின் அக்கினியை பற்றி எறிய செய்கிறது. சோதோம் கொமோராவின் அக்கிரமங்கள் வான பரியந்தம் எட்டியது. அவர் வானத்திலிருந்து அக்கினியையும் கந்தகத்தையும் வர்ஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களை அழித்து போட்டார். ஆதியாகமம் பத்தொன்பதில் இருபத்தி நாலு இருபத்தைந்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஒருபோதும் தேவ சமூகத்தில் முறுமுறுக்க குறை கூறக்கூடாது. கர்த்தருடைய ஊழியக்காரர்களை அவதூறாக பேசாதிருங்கள். அது தேவனுக்கு அருவருப்பாய் இருக்கிறது. நம்முடைய தேவன் வருவார், மௌனமாயிரார். அவருக்கு முன் அக்கினி பட்சிக்கும், அவரை சுற்றிலும் மகா புயல் கொந்தளிப்பாய் இருக்கும். எங்கள் தேவன் பரிசுத்தராயிருக்கிறார், நீதிபரராயிருக்கிறார், தீர்ப்பு வழங்குகிறவராயிருக்கிறார். அவருக்குள்ளே உறுதியாய் வலிமையாய் இருக்கிறவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுகிறதில்லை. ஆண்டவர் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால், அவர் அன்புடையவராய் இருக்கிறபடியினால் நாங்களும் பரிசுத்தமுடையவர்களாய் அன்பு நிறைந்தவர்களாய் வாழவே எங்களை அழைக்கிறார். அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா.